ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன minivlogல பார்க்குறீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கும் பின்னாடி வந்து தண்ணி விட்டு பயிர் வந்து நாற்று நட்டிருக்காங்க. இனிமேல் தான் எடுத்து வைப்பாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த இடமே வந்து ரொம்ப ஜிலு ஜிலுன்னு நல்லா காற்று ஈவினிங் டைமுக்கு அதுக்கும். இந்தமாரி இயற்கையாக இருக்கிறது யாருக்கு பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மானம் வேறு நல்லா மழை வர மாதிரி இருட்டிட்டு வர ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இயற்கை எப்போதுமே ஒரு அழகு தான். ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த இடத்துல பார்க்குறதுக்கே. அதுவும் இல்லாமல் கொய்யாப்பழம் பறித்ததை வந்து லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். யாருக்கெல்லாம் கொய்யாப்பழம் பிடிக்குமோ உண்மையாலுமே வந்து கொய்யாப்பழம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஏன்னா அவ்வளோ நன்மைகள் இருக்குது அதில். ஏன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் யாருக்குமே கொய்யாப்பழம் பிடிக்காமல் இருக்காது. கண்டிப்பாக சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு.